உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் Voice of Usilai சேனலிலிருந்து அருண் பாண்டி. நீண்ட நாட்கள் அப்புறம் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து நம்ம சேனல்ல உசிலம்பட்டி பகுதியில் உள்ள மக்கள் பிரச்சனைகளை பேசி வரோம். அப்படி இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் பற்றி தான் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Hello hello mic testing, hello one two three hello. யோ, என்னையா குறை குறைன்னு கேட்குது? எதையாவது கொண்டாந்து கையில் கொடுத்து விட்டுறீங்க உங்கள் வாட்டில்.
நேற்றைய முன்தினம் இந்து தமிழ் பத்திரிகையில் ஒரு செய்தி படித்தேன். அது என்ன செய்தினா, குடிநீருக்காக தவிக்கின்ற மாணவிகள். நம்ம உசிலம்பட்டியில் எழுமலை அப்படின்ற ஒரு பேரூராட்சியில் அரசு பள்ளி ஒன்று இருக்குது. அதில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் குழந்தைகள் படிக்கிறாங்க, ஆயிரம் மாணவிகள் படிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு குடிநீர் இணைப்பு தான் இருக்கிறது. அந்த இணைப்பிலும் இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை தான் தண்ணீர் வருதான். இரண்டு மணி நேரம் தான் தண்ணி விடுறாங்க. தண்ணீர்ன்றது ஒரு அத்தியாவசியமான அடிப்படை தேவை. புல்லுக்கும் மரத்துக்கும் பூச்சிக்கும் வண்டுக்கும் காக்கைக்கும் குருவிக்கும் கூட இங்கே தண்ணீர் இன்றியமையாது. உணவு இல்லாமல் கூட நம்மளால ஒரு சில நாட்கள் கடந்து விட முடியும். ஆனால் தண்ணீர் இன்றி கடக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த செய்தியை நான் இரண்டு மாதத்துக்கு முன்பு படிச்சிருந்தேன். மாவட்ட ஆட்சியாளரிடம் வந்து ஒரு பெண் மனு கொடுத்துருக்காங்க, இது மாதிரி பள்ளிக்கு வந்து தண்ணீர் வசதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அது உடனே அதை கூப்பிட்டு விசாரித்த கலெக்டர் உடனே இணைப்பு கொடுங்க, அந்த பள்ளிக்கு தேவையானதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு ஆர்டர் போட்டிருக்காரு. அதுவும் செய்தித்தாளில் வந்துச்சு, நான் படித்தேன். அங்கே அவர்கிட்ட மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட சொல்லும் போது பல முறை மனு கொடுத்தும் எங்களுக்கு அது நிறைவேற்றப்படலை அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. அவங்க ஆட்சியாளரிடம் பேசி இரண்டு மாதங்கள் ஆயிடுச்சு, இன்னும் அதுக்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஒரு ward member, ward councillor, M L A, M P, chairman, அந்த கேட்டகரி ஃபுல்லாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க இருப்பாங்க. அங்கே அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா ஒரு கிளர்க்கு, கமிஷனரு, அந்த மாதிரி ஒன்றா அந்த வாட்டர் மேனேஜ்மெண்ட்டு அந்த மாதிரி சிஸ்டம்லாம் தனியாக ஒரு இருக்கும். ஆனால் இந்த ரெண்டு அமைப்புமே மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதியை தெரிஞ்சுக்கிட்டு அதை செஞ்சு கொடுக்க வேண்டியதான். அப்படி இருக்கும்போது ஒரு ஆயிரம் பேருக்கான ஒரு குடிநீர் இல்லாமல் இருக்கிறத இது வரைக்கும் அவங்களுக்கு எப்படி கவனத்துக்கு போகாமல் இருந்துச்சுன்னு எனக்கு தெரியல. கவனத்துக்கு போயும் ஏன் இவ்வளோ நாள் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்றது தெரியல. இப்போ இவங்களுடைய பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் பள்ளியில் படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலான பிள்ளைகள் வந்து தனியார் பள்ளியில் ஒரு கேரன் ஸ்கூல்லையோ ஆட்சி இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்லையோ படிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
அவங்க ஏன் அந்த மாதிரி ஒரு தனியார் பள்ளியில் வந்து தன்னுடைய குழந்தைகளை சேர்த்து விடுறாங்கன்னா, அங்கே கல்வி தரமாக இருக்குன்றதையும் தாண்டி போதுமான அத்தியாவசிய அடிப்படை வசதிகள்லாம் அங்கே இருக்கும் அப்படின்றத மனசில் வச்சு தான் தன்னோட பிள்ளைகளை அங்கே சேர்த்து விடுறாங்க. ஆனால் அரசு பள்ளியில் படிக்கிற மாணவிகளையும் தன்னுடைய பிள்ளைகளாக நினச்சி அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதியான குடிநீர் இணைப்பையும் அவங்க உடனே செஞ்சு கொடுக்கணும்னு இந்த இடத்துல உங்கள் எல்லார் முன்னாடியும் கோரிக்கை வச்சுக்கிறேன். இதே போன்று உசிலம்பட்டி பகுதியில் உள்ள அனைத்து பள்ளியிலும் ஒரு ஆய்வு செய்து போதுமான அடிப்படை வசதி இருக்கா அப்படின்னு பார்த்து செஞ்சு கொடுக்கணும். இப்போ உசிலம்பட்டி அரசு பள்ளி, நகரத்தில் உள்ள அரசு பள்ளியில் அடிக்கடி நான் பார்க்குறேன், மாணவர்கள் வந்து தண்ணி குடத்தை தூக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு நடந்துட்டு இருக்காங்க. கூப்பிட்டு என்ன என்ன தம்பி அப்படின்னு கேட்கும்போது தண்ணி எடுத்துகிட்டு வரோண்ணா அப்படின்னாங்க. எங்கே பான்னா காளியம்மன் கோயில்கிட்ட இருந்து எடுத்துகிட்டு வரோம். ஏன்ப்பா இங்கே தண்ணி இல்லைன்னா, இல்லை நாங்கள் குடிநீர் வசதி இல்லை, அதனால் நாங்கள் தினமும் காலைல வந்து காளியம்மன் கோயிலில் வந்து தான் எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி மாணவர்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு செய்கிறதுல இங்கே எந்த ஒரு மக்களும் எதிர்ப்பு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா தங்களுடைய பிள்ளைகள் தான் படிக்கிறாங்க. அதனால் நீங்கள் நகராட்சியுடைய ஃபண்டுலேயோ அப்படி இல்லைன்னா பேரூராட்சி ஃபண்ட்லேயோ அந்தந்த பள்ளிக்கூடங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அப்படி உங்களால் செஞ்சு கொடுக்க முடியலன்னா அப்படின்னா எங்களை மாதிரி தன்னார்வலர்கள் இருக்காங்க. அது என்ன பெருசாக ஒரு செலவாயிருக்கிறது, ஒரு குடிநீர் இணைப்பு இணைக்கிறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு இருபதாயிரம் ரூபாய் தேவைப்படுமா? எங்களை மாதிரி சமூக ஆர்வலர்கள் நாங்கள் வெளியில் முகம் காட்டாத நிறைய பேர் இருக்காங்க, மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டலாம் கொஞ்சம் கொஞ்சம் நிதியை வாங்கி இல்லை அந்த மாதிரி கடைகளுக்கு போவோம். இந்த மாதிரி மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு செய்ய போகிறோம், உங்களால் முடிஞ்சதை கொடுங்க, ஸ்பான்சர் கொடுங்கன்னு சொல்லி ஒரு பத்து கடையில் ஒரு கடைக்கு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபான்னு வசூல் பண்ணால் கூட போதுமான நிதி வந்துடும். ஆனால் அடிக்கடி எங்கள் நகராட்சியோ இல்லை பேரூராட்சியோ இல்லை மற்ற நிர்வாகங்களோ சொல்கிறதுனா ஃபண்டு இல்லை ஃபண்டு இல்லை அப்படின்னாங்க. இந்த அடிப்படை வசதியை செய்து கொடுக்குறதுக்கு பெரிய ஃபண்ட்லாம் தேவைப்படாது. அப்படி உங்களால் முடியலன்னாலும் நீங்கள் அந்த குடிநீர் இணைப்பை கொடுக்கறதுக்கான அனுமதி மட்டும் கொடுங்க. அதுக்கு தேவையான தேவையான செலவுகளை வந்து எங்களை மாதிரி தன்னார்வலர்களை எடுத்து நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படின்னு இந்த இடத்துல கோரிக்கை வச்சுக்கிறேன். சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த வீடியோவை பார்க்குற வரைக்கும் நீங்கள் பகிருங்க. இது மாதிரி இந்த காணொலிக்கான உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. உங்கள் பகுதியில் உள்ள பிரச்சனைகளை பற்றி பேசணும், வெளியில் கொண்டு வரணும்னாலும் எனக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
Hello mic testing, hello one two three hello. யோ, என்னையா குறை குறைன்னு கேட்குது? எதையாவது கொண்டாந்து கையில் கொடுத்து விட்டுறீங்க உங்கள் வாட்டில்.